ஓம் சக்தி. சில சமயங்களில் நாம் அகம்பாவத்தோடு நான், எனது, என்னால் என்றெல்லாம் பயன்படுத்துகிறோம். இது நமது அறியாமையை காட்டுவதாக உள்ளது. ஒருமுறை அம்மா கூறினார்கள், மகனே, சிலர் மருத்துவரிடம் செல்வார்கள். நுழைந்தவுடனே டாக்டர் எனக்கு ஊசி போடுங்கள் டாக்டர் என்று புலம்புவார்கள். ஊசி போடுவதா வேண்டாமா என தீர்மானிக்க வேண்டியது டாக்டரின் பொறுப்பு. உனக்கு என்ன செய்கிறது என்பதை மட்டும் டாக்டரிடம் சொன்னால் போதும். மாத்திரை கொடுப்பதா, மருந்து கொடுப்பதா, ஊசி போடுவதா, படுக்கையில் இருக்க வைப்பதா என்றெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது டாக்டர் தான், நீ அல்ல. அதுபோல பலர் என்னிடம் வந்தவுடன் அருள்வாக்கு சொல்லம்மா, அருள்வாக்கு சொல்லம்மா என கூப்பாடு போடுகின்றனர். நீ என் மண்ணை மட்டும் மிதித்துவிட்டு போ என்று நான் கூறுகிறேன். உனக்கு தேவைப்படும் பொழுது எப்படியும் அருள்வாக்கு கிடைக்கச் செய்வேன். ஊசிதான் போட வேண்டும் என்று கூறுவது போல அருள்வாக்குத்தான் தேவை என அடம் பிடிக்காதே. உனக்கு தேவைப்படும் போது அருள் ஊசியை எடுத்து அருள் மருந்தை ஏற்றி அருமருந்தாக உனக்கு நான் போடுவேன். இதை தீர்மானிக்க வேண்டியது நான் தானே ஒழிய நீ அல்ல. கண்ணில் தூசு விழுந்ததற்கும் காலில் முள் தைத்ததற்கும் அறுவை சிகிச்சையா செய்ய வேண்டும்? மருவத்தூர் மண்ணை மிதித்தவுடன் தனக்கு அனைத்து பலன்களும் உடனடியாக கிடைத்துவிட வேண்டும் என்று பலரும் ஆசைப்படுகின்றனர். இந்த வகையான எண்ணமுடையோருக்காக அம்மா கூறினார்கள், மகனே, தையல் ஊசியை பார்த்திருக்கிறாய் அல்லவா? அந்த ஊசியின் பின்பக்கமுள்ள காதின் வழியாக நூல் கோர்க்கப்படுகிறது. அதுபோல மனித ஊசிகளுக்கு சில சமயங்களில் பின்பக்கமாக அருள் நூலை கோர்க்கிறேன். சில நேரங்களில் மனித ஊசியின் முன்புறமாகவும் நூலை கோர்க்க வேண்டியிருக்கிறது. சிலருக்கு பலனை முன்னதாக கொடுத்து அவர்களை இழுக்க வேண்டியிருக்கிறது. சிலருக்கு பலனை அவர்கள் தொண்டு செய்த பின்னரே கொடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. எப்படியானாலும் மனித ஊசிக்கு நூல் கோர்க்கப்பட்டே தீரும். தைக்காத ஊசி, தையலுக்கு உதவாத ஊசி எதற்கு என்றார்கள். தொடரும். ஓம் சக்தி.